Doctor Archuna Ramanathan deal with Anura Kumara Dissanayake. உண்மையிலேயே இந்த doctor அர்ஜுனா ராமநாதன் அனுரகுமார திசாநாயக்காவோட டீல் வைத்ததாக இன்றைக்கு சோசியல் மீடியாவில் பரப்பப்படுற விடயங்களுக்கு பின்னணியில் பாரிய ஒரு செயற்பாடு ஒளிஞ்சிருக்குது. உண்மைக்குமே நீங்கள் கேட்டிருக்காத அறியப்படாத பல விடயங்கள் இதற்கு பின்னுக்கு ஒளிஞ்சிருக்குது. சொல்லப்போனால் அர்ஜுனா ராமநாதனுடைய அரசியல் கொள்கைகள் என்ன என்று சொல்லியே இதன் மூலம் வெளியில் வந்திருக்குது. நாங்கள் எல்லாருமே பொதுவாக பேசுகிற போல உண்மையிலேயே doctor அர்ஜுனா டீல் தான் வைத்துக் கொண்டாரா? அப்படி வைத்துக் கொண்டா என்ன டீல் அனுரகுமாராவோட வைத்துக் கொண்டார்? இவர்கள் சொல்றது போல 50 கோடி 60 கோடி கேட்டாரா? இல்லை இதற்கு பின்னணியில் இலைமறைக்காயா வேற ஏதாவது பெரிய விடயங்கள் ஒளிஞ்சிருக்குதா? doctor அர்ஜுனா ராமநாதனுக்கு எதிராக இருக்கக்கூடிய தரப்புகள் இதுதான் சந்தர்ப்பம் என்று சொல்லி அர்ஜுனாவை அட்டாக் செய்கிறார்களா என்றதுதான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னால், நேற்றைக்கு பின்னேரத்தில் ஒரு ஆடியோ வெளியாகுது. அதாவது அனுரகுமார திசாநாயக்கவனுடைய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வடக்கு கிழக்கினுடைய இணைப்பாளரோட doctor அர்ஜுனா ராமநாதன் ஒரு டீல் பேசினதாகவும் அந்த டீலுக்கு வந்து அந்த இணைப்பாளர் மறுப்பு தெரிவித்ததாகவும் ஒரு ஆடியோ ஃபைல். இதை வச்சுக்கொண்டு அட்டாக் அர்ஜுனா என்ற பெயரில் அர்ஜுனாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சில தரப்புகள் இந்த ஆடியோ ஃபைலை வைரலாக்கி அர்ஜுனாவுக்கு எதிராக மக்கள் கூட்டத்தை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறோம். ஸோ இது சார்ந்து ஒரு ஃபேக்ட் செக் பண்ண வேண்டிய தேவை எங்களுக்கு ஏற்பட்டது. ஸோ அது சார்ந்து நாங்கள் தேடிக்கொண்டிருக்க தான் நேற்று மாலை doctor அர்ஜுனா ராமநாதன் முகநூலில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு லைவ். அந்த லைவ்லேயே இதற்கு எல்லாத்துக்குமான பதில் எங்களுக்கு கிடைச்சது. ஆனால் அது சார்ந்தும் ஆராய்ச்சி செஞ்சு போட்டு இது சார்ந்த ஒரு முழுமையாக காணொலியாக வெளியிடுவோம் என்று சொல்லித்தான் நேற்று மாலை நான் அந்த காணொலி பதிவிடல. ஸோ இதில் என்ன விடயங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னால், doctor அர்ஜுனா ராமநாதன் அனுரகுமார திசாநாயக்கோட டீல் கதைச்சிருக்கிறார் என்றது உண்மை. அதை அவரே அவற்றை வாயால் சொல்றார், நான் டீல் பேசியிருக்கிறேன்.
இவா எனக்கு ஆப்ஷன் தாரா, உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்று என்பிபிக்கு சப்போர்ட் பண்றதே இல்லை, அல்லது வந்து கண்ணை மூடிக்கொண்டு சப்போர்ட் பண்றது, அவ்வளவுதான். நோ டீலா, அதுக்கு நான் மாட்டேன். எந்த தமிழ் இனத்துக்கு என்ன டீல்னு சொல்லுவோம், நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதுதான் நான் யார்கிட்டையுமே கேட்கறது.
ஆனா எப்படியான டீல் பேசியிருக்கார் என்றதான் நீங்க ஒரு பெரிய பாயிண்டா இருக்குது. எப்படி என்று சொன்னா, இவர்கள் பேசுகிறது போல 50 கோடி 60 கோடி தாங்கன்னு சொல்லி சொல்லல. அவர் டீல் பேசினதாக சொல்றது தமிழர்களுடைய மறுவாழ்வா இருக்கலாம், புலம்பெயர் தமிழர்களுக்கான நல்ல விடயமா இருக்கலாம். அதே போல இப்ப வடக்கு கிழக்குல வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கான ஒரு சுய நிர்ணய ஆட்சியாக இருக்கலாம். இதைத்தான் doctor அர்ஜுனா ராமநாதன் டீல் என்ற போர்வையில சொல்றார். அது எப்படி அவர் சொல்றார் என்று சொல்லி அவட்ட வாயாலேயே சொல்லியிருக்கார், அதை கேட்கலாம்.
இப்போ விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் என்ன கேட்பீங்கள், உனக்கு என்ன டீல் வேணும்? அதாவது வந்து நாங்கள் உன்னை நம்பி ஓட்டை போட போறோம்னு சொன்னால், எங்களுடைய சொந்தங்களுக்கு எடுத்து சொல்ல போறோம், அர்ச்சுனா காட்டுபவர்களுக்கு ஓட்டை போடுங்கன்னு சொன்னால் உனக்கு என்ன டீல் வேணுமென்று இந்த மனசை தொட்டு சொல்றேன். இதுவரைக்கும் நான் யாருக்குமே துரோகம் செய்ததில்லை.
நான் கேட்க போகிற விஷயம் இவ்வளோதான். ஃபர்ஸ்ட்டாக வந்து எனக்காக போராடினேன். நான் வந்து ஒரு வயசு 87ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரைக்கும் எனக்காக போராடினா அண்ணா, தம்பி, அக்கா தங்களோட உடம்பு முழுக்க ரவுண்ட்ஸ் போக விழுந்திருந்தார்கள். அதாவது வந்து போர்க்களத்தில் விழுந்திருந்தார்கள், கால் கையில்லாமல் விழுந்திருக்கிறார்கள். எங்களுடைய போராளிகள் அனைவருக்கும் அதைத்தான் நான் சொல்லிக் கொண்டு கேட்க, நீங்கள் சொன்னீங்க சவுண்ட் கோல் சவுண்ட் வேறு சவுண்ட் வேறு பிரதான நோட் பண்ணான்னு சொல்லி மன்னிச்சு கொள்ளுங்க. அவர்கள் அவ்வளோ பேரையும் வந்து மீளாக கட்டமைத்து அவர்களுடைய உணவு, உடை, உறையுள், அவருடைய வேலை செய்கின்ற இடம் எல்லாமே பார்த்து அவர்களை கண்காணிக்க, அதாவது அவர்களுடைய பாதுகாக்கின்ற பொறிமுறைகளை வந்து நான் ஏற்படுத்தும் போது ஒருத்தரும் தடை செய்யக்கூடாது. அதாவது போராளி குடும்பங்களையோ யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அப்பாவி பொதுமக்களையோ நான் வந்து திரும்ப அவர்களுக்கு உதவி செய்யும் போது ஒருத்தருமே தடை செய்யக்கூடாது. அதை என்பிபிட்டியோ அல்லது ரணில் ஐயாட்டையோ அல்லது வந்து சஜித் ஐயாட்டையோ கேட்பேன். ரெண்டாவது வந்து எங்களோட வெளிநாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் கைதியாகவும் இருக்கலாம் அல்லது உள்நாட்டில் இருக்கிற அரசியல் கைதியாக இருக்கும், எல்லாருமே சுதந்திரமாக வந்து போகணுமன்றதான் என்னுடைய ரெண்டாவது கோரிக்கை. எங்களோட தாய் நாட்டில் வந்து சாக வேணுமன்றது என்னுடைய அவர்களுடைய கோரிக்கை. அதை நான் பிரதிபலிப்பேன். மூன்றாவது வந்து எங்களுடைய தமிழ் தேசிய, அதாவது எங்களுடைய தமிழ் தேசிய சுயநிர்ணய உரிமை என்று ஒன்று இருக்குதானே, அதை நான் ஒருபோதுமே விட்டு கொடுக்க மாட்டேன். அது எந்த சிங்களவன் வந்தாலும், எந்த முஸ்லீம் வந்தாலும், எந்த தமிழன் வந்தாலும் எங்களுடைய சுய நுண்ணிய உரிமையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நாங்கள் எங்களே ஆள வேணும். யுனைடெட் ஸ்ரீலங்கா, அதாவது வந்து ஒன்றுபட்ட இலங்கைக்குள், யுனைடெட் ஸ்ரீலங்காக்கு உள்ளுக்குள்ள நாங்கள் எங்களை ஆள்ற பொறிமுறை ஒன்றை கட்டுப்படும். அது நீங்கள் 13ஆம் திருத்தம் என்று சொல்லுங்கோ, போலீஸ் அதிகாரம் என்று சொல்லுங்கோ, மாகாண அதிகார சபை, அதே பிறகு பார்த்துக்கொள்ளும். But we have to look after our self. நீங்கள் வந்து எங்களை பார்க்கலான்றதான் என்னுடைய பாலிசி. அதை தான் நான் என்னுடைய 3 டீலாக இருக்கும். மற்றபடி காசு டீல் கதைக்கிறேன் என்றால் நான் எப்பயோ கதைச்சிருப்பேன், என்ன உங்களுக்கு விளங்கி இருக்கும்.
இந்த மூன்று விடயங்களை தான் doctor அர்ச்சுனா ராமநாதன் டீல் என்ற போர்வையில் சொல்கிறார். உண்மையிலேயே அந்த டீல் என்ற வார்த்தை பிரயோகம் தப்பாக இருந்தாலும் இதுதான் அவர் பேசியிருக்கக்கூடிய டீல். ஸோ இதை விளங்காம தான் இப்போ சமூக வலைத்தளங்களில் doctor அர்ஜுனா டீல் கதைச்சிட்டார், அனுரவோட டீலாம் 50 கோடி டீலாம் 60 கோடி டீலாம் என்று சொல்லி கணக்க பேர் அட்டாக் செய்து கொண்டு வருகிறோம். ஸோ அதே போல இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பாயிண்ட் என்னன்னு சொன்னால், நேற்றைக்கு இந்த காணொலியின் முடிவில் வந்து சட்டத்தரணியை அவர் நீக்கியிருக்கிறார். அதாவது அர்ஜுனாவினுடைய சட்டத்தரணியை அவர் நீக்கி இருக்கிறார்.
செலஸ்டின் நான் கடைசி வரைக்கும் விடக்கூடாதுன்னு நினச்சேன். அவர் தான் என் லோயராக இருக்கும், நான் சாகும் வரைக்கும் அவர் ரெண்டு லோயராக இருக்கும்னு ஜோதிச்சேன். பட் அவர் இன்றைக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்ச உடனே போட்டு அந்த போஸ்ட் என்னுடைய ரெக்கார்டிங் வழி தான் வந்திருக்கு. அந்த ரெக்கார்டிங் வந்து செலஸ்டின் நாங்கள் நான் விளங்காமல் இருந்திருக்கலாம். But at this moment and here after, இதுக்கு பிறகும் செலஸ்டின் அண்ணா என்னுடைய சாவச்சேரி லோயர் அல்ல.
வேறு யாராவது ஒரு ஆள் எனக்கு ஹெல்ப் பண்ணினோன்னு நினைக்கிறேன். வாராக்கள் வந்து உங்களோட சுத்தமான மனசோத்தோடு வாங்குவோம். நான் எனக்கு தண்டனை ஏற்று ஜெயிலுக்கு போகிறேன் நான் முக்கியம் இல்லை. பட் ஒரு தமிழ் சமூகம் வந்து ஏதோ ஒன்றை ஏங்கி நிற்கிறன்றதை வார லோயஸ் வந்து தயவு செய்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளுங்க.
ஏன் இந்த நீக்கல் இடம்பெற்றது, சட்டத்தரணியோட ஏன் இப்படி ஒரு மனக்குழப்பம் வந்தது என்று சொல்லி பார்க்க அந்த சட்டத்தரணி பதிவிட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவு, இந்த பதிவை பாருங்க. இந்த பதிவில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள் அரசியலுக்கு வந்தா ஆட்டம் தான் என்று சொன்னா, இவ்வளவு காலமும் அர்ஜுனாவோட பயணிச்சிருக்கக்கூடிய குறிப்பிட்ட சட்டத்தரணி நேற்றைக்கு முன்தினம் doctor அர்ச்சுனா ராமநாதன் டக்ளஸ் தேவானந்தா தன் முதுகுல குத்தினதாக ஒரு பதிவு போடுறார். இந்த பதிவுக்கு பிறகுதான் சட்டத்தரணி அர்ஜுனாவை எதிர்க்க ஆரம்பிக்கிறார். அதுலயும் அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய பதிவு அரசியல்ல வந்தால் என்று சொல்லி பதிவிட்டிருக்கார். ஸோ அரசியல் ஆட்டம் எப்படி வேண்டுமென்றாலும் இருக்கலாம், எங்க சுவிட்ச் போட்டா எங்க லைட் தெரியும் என்று சொல்லி தெரிஞ்சிருக்கணும் என்று சொல்றார். ஸோ டக்ளஸ் தேவானந்தாவை தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய குறிப்பிட்ட சட்டத்தரணி டக்ளஸ் தேவானந்தாவை doctor அர்ஜுனா விமர்சித்த பிறகு, அதற்கு பிறகுதான் doctor அர்ஜுனாவை எதிர்க்க வலிக்கிறார். ஸோ இது எல்லாமே பெரிய பொலிட்டிக்கல் கேம் என்றதை யாரும் மறக்க முடியாது. உண்மையிலேயே நடந்த விடயங்கள் எல்லாத்தையும் தொகுத்து பார்க்கும்போது இந்த அரசியல் கட்சிகளுக்கு எதிராக அர்ஜுனா வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொள்ள முடியாம ஒவ்வொருத்தரா இப்ப அர்ஜுனாக்கு எதிராக கிளம்பி. ஆனா இங்க பொது வழிகளில் கதைக்கப்படுற விடயங்கள் போல எந்த விதமான டீலும் doctor அர்ச்சுனா ராமநாதன் பேசல என்றதுதான் உண்மையான விடயம். அவர் பேசியிருக்கக்கூடிய டீல் என்னன்னு சொல்லி முதல் பார்த்திருந்தா உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். இந்த மூன்று விடயங்களை தான் அவர் டீலாக கேட்கிறார். இதுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நியாயமான கோரிக்கை அவர் வைக்கிறார். அவர் doctor அனுரகுமாராவோட மட்டும் வைக்கல, அது சஜித் வந்தாலும் சரி, ரணில் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, எனக்கு இந்த மூன்று விடயங்களை தாரீங்கன்னு சொன்னா நான் உங்களோட சேர்ந்து பயணிக்கிறேன், எனக்கு தேவையானது இந்த மூன்றும் தான். இந்த மூன்றுலையும் வந்து அவர் எந்த விதமான எனக்கு ஒரு ஆடம்பர வாழ்க்கை வேணும், எனக்கு எத்தனை கோடி ரூபாய் காசு வேணும், எனக்கு இத்தனை கோடி ரூபாய் சொத்து வேணும் என்று சொல்லி எதுவுமே அவர் கேட்கல. அவர் கேட்டிருக்கக்கூடியது இந்த மூன்று விடயங்கள் தான். ஸோ இதுல என்ன பிழை இருக்கு என்று சொல்லி நீங்கள் நிற்கிறீங்க என்றதை கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்ன காரணத்துக்காக இப்ப அர்ஜுனாவுக்கு எதிராக இந்த படைபலம் கிளம்பி இருக்குதுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு சொன்னா அதுல இருந்து கொண்டுதான் மக்கள் தெரிவிக்கக்கூடிய ஒரு கருத்தில் இருந்து கொண்டுதான் எங்களுக்கு ஒரு தீர்வான முடிவுக்கு வர முடியும். ஓகே, மக்கள் வந்து அர்ஜுனாவுக்கு ஆதரவாக இருக்கிறார்களா அல்ல அர்ஜுனா விட்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிழையை மக்கள் இப்ப வெளியில கொண்டு வந்திருக்கார்களான்னு சொல்லி என்னை பொறுத்த மட்டும் இந்த போராட்டத்தில் நான் ஆரம்பத்தில் இருந்தே doctor அர்ஜுனாவுடைய போராட்டத்தில் போய் செய்தி சேகரிப்பாளராக நின்ற நான். அது மட்டும் இல்லாமல் சகல விடயங்களையும் கூர்ந்து கவனிக்கிறவன் என்ற அடிப்படையில் எந்த டீலையும் பேசலை என்றதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் அவர் பேசியிருக்கக்கூடிய டீல் அந்த மூன்றும் தான். ஸோ இது சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. இது போல ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.